பலனில் பற்றுவை, அப்போதுதான் செயல்படவே நீ ஆரம்பிப்பாய், சோம்பேறித்தனத்திலிருந்து வெளியே வருவாய். இந்த சனாதன தர்மத்தினுடைய ஃப்ரீடம் பாருங்க. சனாதன தர்மத்தில் கேள்வியே கேட்க கேட்கப்பட மாட்டாது, கேள்வி கேட்கக்கூடாது மனிதர்கள் அப்படி இல்லை, என்ன வேணாலும் கேட்கலாம், எல்லாத்துக்கும் புத்திபூர்வமாக இங்கே பதில் கொடுக்கப்படுகிறது. அப்போ மூன்றாம் அத்தியாயத்தோட கேள்வியும் ஐந்தாம் அத்தியாயத்தோட கேள்வியும் ஒன்று போல இருக்கிறது, சிமிலராக இருக்கிறது, பட் not the same. Hari ஓம். ஐந்தாம் அத்தியாயம் அறிமுகம். இதுவரை நான்கு அத்தியாயங்களை வெற்றிகரமாக படித்து முடித்திருக்கிறோம். அர்ஜுன விஷாத யோகம், சாங்கிய யோகம், கர்ம யோகம், ஞான கர்ம சந்நியாச யோகம். இப்போ நம்ம படிக்க இருக்கிறது கர்ம சந்நியாச யோகம், ஐந்தாம் அத்தியாயம். இந்த பகவத்கீதையில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, தியரி ஆஃப் செல்ஃப் டெவலப்மெண்ட். மனிதன் பரிணாம வளர்ச்சியை அடைவது எப்படி, பரிணாம வளர்ச்சியின் உச்சக்கட்டத்தை அடைவது எப்படி, அந்த உச்சக்கட்ட நிலை என்ன, அவனுடைய வாழ்வின் லட்சியம் என்ன, செல்ஃப் டெவலப்மெண்ட்டுடைய முடிவு என்ன அப்படின்னு கேட்டால் லிபரேஷன், விடுதலை அல்லது மோட்சம். இதை அடைவது எப்படி அப்படின்னா செல்ஃப் நாலேஜ், தன்னை பற்றிய ஒரு ஞானம் ஏற்பட வேண்டும். ஞானத்தின் மூலமாக மோட்சம் சித்திக்கும். இந்த ஞானம் எப்படி உண்டாகுது அப்படின்னா தியானம், மெடிடேஷன். இந்த தியானம் சித்திக்க வேண்டும் அப்படின்னா டிசைர்லெஸ் ஆக்டிவிட்டி மனிதனை செய்யணும். எந்த காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தோட பலனில் பற்றற்று செய்யும் பொழுதுதான் மனம் பக்குவம் அடைந்து அவன் தியானத்துக்கு தகுதியாகிறான். இது கீதையில முழுக்க படித்தான். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது அத்தியாயங்களை படித்தான். எப்படி பலனில் பற்றற்று செயல்பட வேண்டும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். டிசைர்லெஸ் ஆக்டிவிட்டி. அந்த நிலைக்கு வரணும் அப்படின்னா மனிதன் முதல்ல தமோ குணத்திலிருந்து வெளியில வரணும், செயல்பட ஆரம்பிக்கணும், சோம்பேறியா இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா டிசைர் ப்ராம்ப்டட் ஆக்டிவிட்டீஸ், பலனில் பற்று கொண்டு செயல்பட வேண்டும். அது முதல் நிலை. சோம்பேறியா இருக்கிறவனுக்காக சொல்லப்பட்டதான் desire prompted activities. At least ஒரு காரியத்தை செஞ்சு அந்த காரியத்தின் மீது பலனில் பற்றுவை, அப்போதுதான் செயல்படவே நீ ஆரம்பிப்பாய், சோம்பேறித்தனத்திலிருந்து வெளியே வருவாய். அப்படியே செய்து கொண்டிருக்கும் போது காலத்தினால் பக்குவம் அடைந்து அந்த பட் பலனில் மீது பற்றுதல் அற்ற நிலை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து தியானம் சித்திக்கும். தியானம் மூலமாக ஞானம், ஞானத்தின் மூலமாக கடைசியில் நாம் போய் சேர வேண்டிய இடம் மோட்சம். இதுதான் தியரி ஆஃப் செல்ஃப் டெவலப்மெண்ட். பகவத்கீதை படித்தோம், பகவத்கீதை சொல்லப்பட்ட விஷயங்கள் இந்த நான்கு அத்தியாயங்களுடைய சாரம் இது. இப்போது இந்த டிசைர்லெஸ் ஆக்டிவிட்டிலேருந்து மெடிடேஷனை மூவ் ஆகணும். பற்றற்று காரியங்களை செய்வதன் மூலமாக மனம் பக்குவம் அடைந்து தியானத்துக்கு தயாராகிறது.
இப்போ இந்த பற்றற்று செய்கின்ற நிலையிலிருந்து தியானத்துக்கு போகிறோமே, அதுக்கு நடுவில் ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன விஷயம்னு பார்ப்போம். இப்போ மூன்றாவது நான்காவது அத்தியாயங்கள் நாம் படித்த விஷயம் என்ன? கர்மயோகத்தினோட சாரம். மூன்றாம் அத்தியாயத்தில் கர்மயோகம் சொல்லி நான்காம் அத்தியாயத்தில் இந்த விஷயத்தை நான் சூரியனுக்கு சொன்னேன் அப்படின்னு தான் சப்ஜெக்ட் ஆரம்பித்தார். அப்போ மூன்று நான்கு அத்தியாயங்கள் நாம் படித்த விஷயம் கர்மயோகம். இந்த கர்மயோகத்தின் மூலமாக மனம் தூய்மை அடைந்து நாம் தியானத்துக்கு தயாராக போகிறோம். ஆறாவது அத்தியாயம் தியானம். இந்த கர்மயோகத்துக்கும் தியானத்துக்கும் நடுவில் ஒரு ஒரு நிலை இருக்கிறது. அது என்ன நிலை அப்படின்னா கர்ம சந்நியாச யோகம் அப்படின்ற ஒரு நிலை. கர்மயோகம் அப்படின்றது ஒரு காரியத்தை செய்து காரியத்தின் மீது இருக்கக்கூடிய பலனில் பற்றற்று இருக்கக்கூடிய நிலை. இங்கே தியானம் அப்படின்றது அந்த மனதை அந்த பிரம்மத்தின் மீது நிலை நிறுத்துவது எப்படி சொல்ல போறார். ரொம்ப அழகான சப்ஜெக்ட், நல்ல எலாபரேட்டாக சொல்ல போறார். அதற்கு மத்தியில் இந்த கர்மயோகத்துக்கும் தியானத்துக்கும் மத்தியில் கர்ம சந்நியாசம், இந்த கர்மத்தை விடுவது, கர்மன ஆக்ஷன் ஆக்டிவிட்டிஸ், சந்நியாசம்னு விடுவது, இந்த கர்மத்தை விடுவது அப்படின்னு ஒரு நிலை இருக்கு. இந்த கர்மத்தை விடுவது என்ன என்ன அப்படின்றத இந்த ஐந்தாம் அத்தியாயத்தோட சப்ஜெக்ட் மேட்டர். ஐந்தாம் அத்தியாயமாகிய கர்ம சந்நியாச யோகம் எப்படி ஆரம்பிக்கிறதுனா அர்ஜுனுடைய கேள்வி. முதல்ல அர்ஜுனன் கேள்வி கேட்கிறான். இதற்கு பதிலாக கிருஷ்ண பரமாத்மா ஐந்தாம் அத்தியாயத்தை விளக்கப் போகிறார். இது அர்ஜுனுடைய கேள்வி. அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யச்ரேயேதயோரேகம் தன்மே ப்ரூஹி சுனிச்சிதம். இதுக்கு என்ன பொருள்னு பார்ப்போம். அர்ஜுன உவாச்ச, அர்ஜுனன் சொன்னது. அர்ஜுனன் கேட்டான் கேள்வி. கிருஷ்ண கர்மணாம் சந்நியாசம், ஹே கிருஷ்ண, கர்மங்களை விட்டு விடுதலையும், கர்மங்களை விட்டு விடுறது. புனக யோகம் ச சம்சசி, மறுபடியும் கையாளுதலையும் சொல்லுகிறீர். முதல்ல கர்மத்தை விட்டுவிடணும்னு சொல்ற சந்நியாசம், திரும்ப என்ன சொல்றேன்னா கர்மத்தை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். இப்ப கர்மத்தை விட்டு விடுவதா கர்மத்தை செய்வதா? ஏத்தையோகோ எத்து ஸ்ரேயா, இவ்விரண்டினுள் எது சிறந்தது? எது சிறந்தது? கர்மத்தை விடுவதா கர்மத்தை செய்வதா? சுனிச்சிதம் தத் ஏகம் மே ப்ரூஹி, நிச்சயமாக அந்த ஒன்றை எனக்கு சொல்லும். நிச்சயமாக நீ முதல்ல நிச்சயம் பண்ணிக்கோ. கர்மத்தை விடுவது சிறந்ததா கர்மத்தை செய்வது சிறந்ததா? நீ முதல்ல நிச்சயம் செய்து கொண்டு எனக்கு உபதேசம் செய் அப்படின்ற அருமையான ஒரு கேள்வி. யாரு டீச்சரோ பாடம் நடத்துகிறோம், நீ முதல்ல கிளியரா இரு, நீ கிளியரா இருந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு பாடம் நடத்து அப்படின்னு சொல்கிறான் ஸ்டூடெண்ட்.
இந்த சனாதன தர்மத்தினுடைய ஃப்ரீடம் பாருங்க. சனாதன தர்மத்தில் கேள்வியே கேட்க கேட்கப்பட மாட்டாது, கேள்வி கேட்கக்கூடாது மனிதர்கள் அப்படி இல்லை, என்ன வேணாலும் கேட்கலாம், எல்லாத்துக்கும் புத்திபூர்வமாக இங்கே பதில் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறேன். நீ முதல்ல நிச்சயம் பண்ணி கொண்டு எனக்கு சொல்லுன்றான். ஏன் நான் கவனிச்சேன், மூன்றாம் அத்தியாயம் பூரா கவனிச்சேன், நான்காம் அத்தியாயம் பூரா கவனிச்சேன். கர்ம சந்நியாசம் சொல்கிறீர்கள், கர்ம யோகம் சொல்கிறீர்கள். அப்போ கர்ம சந்நியாசம் சிறந்ததா, கர்ம யோகம் சிறந்ததா? இதுதான் அவருடைய கேள்வி. குருதேவர் சுவாமி சின்மயானந்தர் இதுக்கு கமெண்ட்ரி எழுதும்போது ஒரு விஷயம் சொல்றார். This chapter opens with a doubt raised by Arjuna. அர்ஜுனுடைய கேள்வியாக தான் இந்த அத்தியாயமாக ஆரம்பிக்கிறது. இங்கே ஒரு பாயிண்ட் சொல்றார் சுவாமி சின்மயானந்தர். It is almost similar to but not the same as. இந்த கேள்வி சிமிலராக இருக்கிறது, சேமாக இல்லை. Same as, not the same as the one he raised in the beginning of the third chapter. Third சாப்டரில் ஒரு கேள்வி கேட்டான். மூன்றாம் அத்தியாயம் அர்ஜுனுடைய கேள்வியாக கேள்வியில் தான் ஆரம்பிக்கிறது. அதே போல் இங்கே ஐந்தாம் அத்தியாயமும் அர்ஜுனுடைய கேள்வியாக ஆரம்பிக்கிறது, கேள்வியின் மூலமாக ஆரம்பிக்கிறது. அப்போ மூன்றாம் அத்தியாயத்தோடைய கேள்வியும் ஐந்தாம் அத்தியாயத்தோடைய கேள்வியும் ஒன்று போல இருக்கிறது, சிமிலராக இருக்கிறது, பட் not the same. ரெண்டும் ஒன்று இல்லை, ஆனால் ஒன்றை போல இருக்கிறது. அது எப்படி ஒன்று இல்லை ஒன்றை போல இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை அடுத்த வீடியோவில் படிப்போம், அறிவோம்.